ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் நம்ம சேமிக்கக்கூடிய அமௌண்ட் வந்து ஒரு ரியல் டைம் மணி சேவிங்ஸாக இருக்கணும். ரியல் டைம் மணி சேவிங்ஸ்னால் நம்மளால் சேமிக்க கூடிய ஒரு தொகையாக இருக்கணும். அதை தான் வந்து ரியல் டைம் மணி சேவிங்ஸ்னு சொல்கிறோம். ஸோ அதை வந்து எப்படி பண்ணலாம், குறைந்த வருமானம் வர்றவங்க எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இப்போ வந்து சேமிக்கவே முடியலை அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. முதல் காரணம் அப்படின்னா, ஒன்று குறைந்த சம்பளமாக இருக்கலாம். ரெண்டாவதாக வந்து திட்டமிடல். ஒரு திட்டமே இல்லாமல், ஒரு பிளானிங்கே இல்லாமல் வந்து வர்ற சம்பளத்தை வந்து செலவு பண்ணுறதுனால தான் நம்மளால் சேமிக்க முடியாமலும் போகலாம். எப்போதுமே வந்து 10,000 சம்பளம் வந்தாலும் சரி, 20,000 வந்தாலும், நம்மளுக்கு 1 லட்சம் சம்பளம் வந்தாலும் சரி, ஒரு பட்ஜெட் பிளானிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். சம்பளம் நிறையா இருக்குங்கிறதுக்காக நம்ம அனாவசிய செலவுகள் பண்ணக்கூடாது. அதே போல் கம்மியான சம்பளம் வந்தாலும் நம்மளால் சேமிக்க முடியலைன்னு சொல்லக்கூடாது. எவ்வளவு சம்பளம் வந்தாலும் பட்ஜெட் அப்படிங்கிறது பிளான் பண்ணி savings அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கினாலும் அதில் ஒரு 1,000 ரூபாய் அப்படிங்கிறது சேமிப்பாக நம்மளுக்கு இருக்கணும். ஒவ்வொரு மாதமும் 10,000 சம்பளம் தான் வாங்குகிறோம், சேமிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சேமிக்காமல் இருந்தோன்னா, ஒரு வருஷம் கடந்து போன வரை போயிடுச்சு அப்படின்னா அந்த வருஷத்தை திரும்பி பார்த்தோன்னா அதில் savings நம்மளுக்கு எதுவுமே இருக்காது. அதனால தான் குறைந்த வருமானமாக இருந்தாலும் கண்டிப்பாக சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது விஷயம் வந்து பணத்தை வந்து இப்போ நம்ம செலவு பண்ணுற ஒரு விஷயத்துக்கு செலவு பண்ணுறோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் தனித்தனியாக எடுத்து வச்சு செலவு பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. நம்ம இப்போ எல்லாருமே வந்து ஜிபே, ஃபோன்பேலாம் யூஸ் பண்ணுறோம். அதில் செலவு பண்ணுறதுனால நம்மளுக்கு எவ்வளவு செலவாகுது, எப்படி செலவாகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. இதே வந்து நம்ம ஒரு அமௌண்ட்டை ஒரு 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ கையில் வச்சுட்டு ஒரு செலவு பண்ணும்போது இவ்வளவு செலவாயிருக்கு, இவ்வளவு மிச்சம் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும். அதனால் எந்த செலவு பண்ணாலும் கையில் எடுத்து வச்சுட்டு பண்ணுங்கள், அதுதான் பெஸ்ட்டு. இப்போ நம்ம எப்படியெல்லாம் சேமிக்க போகிறோம், எவ்வளவு வந்து சேமிக்கிறதுக்கு ஒதுக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது சேமிக்கும் முறைகளில் ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயமா சொல்லியிருக்கிறது வந்து ஆர்டி தான். இந்த ஆர்டியை வந்து நீங்கள் 100 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். 100 ரூபாய், 200 ரூபாய், 500 ரூபான்னு இந்த மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணலாம். என்னால் ரொம்ப 500 ரூபாலாம் போட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நான் மினிமமாக வந்து 100 ரூபாய் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களோட ஆர்டியை நீங்கள் 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு மாதமும் கண்டிப்பாக நம்ம ஆர்டி போட்டோம் அப்படின்னா ஆர்டிக்குன்னு ஒதுக்குவோம். ஒவ்வொரு மாதமும் வந்து ஆர்டின்னு ஒன்று போட்டுட்டோம் அப்படின்னா 100 ரூபாய் அதுக்காக எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறது நம்ம மைண்டில் எப்போதுமே இருந்துகிட்ருக்கோம். ஸோ அதனால் மினிமமாக 100 ரூபாயிலேருந்து உங்களோட ஆர்டியை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயமா தினசேமிப்பு. எதனால் தினசேமிப்பு ஒன்று அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் அப்படின்னா, டெய்லி டெய்லி சேமிப்பு அப்படின்னு ஒன்று பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து நம்மளுக்கு பழக்கமாக மாறும். அதனால தான் தினசேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தினசேமிப்பை நம்ம 5 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா எந்த அமௌண்ட் வேணாலும் டெய்லி டெய்லி நீங்கள் எடுத்து வைக்கலாம். உங்களோட விருப்பத்துக்கு தகுந்தாப்புல இந்த 3 அமௌண்ட்டில் எந்த அமௌண்ட் வேணாலும் நீங்கள் வந்து தினசேமிப்பாக பண்ணலாம்.
மூணாவது சேமிப்பாக வந்து நகை சீட்டு 500 ரூபாய் வந்து நான் நகை சீட்டுக்குன்னு ஒதுக்குறேன். என்ன காரணம்னா, நம்ம இதெல்லாம் வந்து பணமாக சேமிக்கிறோம், நகைக்குன்னு சேமிக்கிறதுக்கு இந்த நகை சீட்டு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா சேமிப்பையுமே மினிமமாக சொல்லியிருக்கேன். ஏன்னா எல்லாரும் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லா அமௌண்ட்டையுமே நான் மினிமமாக சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ஒவ்வொரு மாதமும் சேவிங்ஸ் சேலஞ்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் இதை வந்து ஒரு 1000 ரூபாயிலேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதம் வந்து நான் ஒரு 1000 ரூபா சேவ் பண்ணணும், இல்லை ஒரு 500 ரூபாய் வந்து சேமிக்கணும், ஒரு 2000 ரூபாய் சேமிக்கணும்னு ஒவ்வொரு மாதமும் உங்களுக்குள்ளே நீங்களே ஒரு சின்ன அமௌண்ட்டை வந்து டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து சேவிங்ஸ் சேலஞ்சாக மாற்றுங்க. 4 விதமான சேமிப்பு நான் சொல்லியிருக்கேன். இது எல்லாமே செய்யக்கூடிய சேமிப்புகள் தான், எல்லாராலையும் முடியும் அப்படிங்கிற மாதிரியான சேமிப்பு தொகை தான். ஃபஸ்ட்டு வந்து ஆர்டியில் நான் வந்து மினிமமாக 100 ரூபாய் சொல்லியிருக்கேன். தின சேமிப்பில் மினிமமாக 10 ரூபா வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ 30 நாளைக்கும் வந்து நம்மளால் வந்து 300 ரூபா வந்து சேமிக்க முடியும். அடுத்தது நகை சீட்டு பார்த்திங்க அப்படின்னா 500 ரூபா வந்து மினிமமாக சொல்லியிருக்கேன். அதே போல் ஒவ்வொரு மாதமும் சேவிங்ஸ் சேலஞ்சுக்கு நான் எவ்வளோ சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு மொத்தமாக இதுக்கு எவ்வளோ ஒவ்வொரு மாதமும் வந்து நம்ம சேமிக்க முடியும் இந்த சேமிப்பு மூலமாக அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மந்த்லி மாத சேமிப்பு மூலமாக வாரத்துக்கு வந்து 50 ரூபா வீதம், அதாவது நான் 200 ரூபா வந்து மந்த்லி சேவிங்ஸில் டார்கெட்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அப்போ வாரத்துக்கு 50 ரூபா, 4 வாரத்துக்கும் வந்து 200 ரூபா வந்து இந்த மந்த்லி சேவிங்ஸ் சேலஞ்சில் நம்ம சேமிக்க போகிறோம். ஸோ மொத்தமாக இந்த 4 விதமான சேமிப்புலையும் நம்ம எவ்வளவு சேமிச்சிருப்போம் அப்படின்னா, ஆர்டிக்காக 100 ரூபா, 300 ரூபா வந்து தின சேமிப்பு, 500 ரூபா நகை சீட்டு, 200 ரூபா வந்து இந்த மந்த்லி சேவிங்ஸ் சேலஞ்ச். மொத்தமாக 1100 ரூபா ஒவ்வொரு மாதமும் நம்ம சேமிச்சிருப்போம். இதே அமௌண்ட்டை நீங்கள் ஒவ்வொரு மாதமும் கண்டினியூ பண்ணுறீங்கன்னா இந்த அமௌண்ட் வரும். ஒரு 10,000 ரூபா வருமானம் வர்றவங்க கூட உங்களால் வந்து இந்த மாதிரி ஒரு சேமிப்பு பண்ண முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தொகை வந்து நான் எல்லாராலையும் சேமிக்க முடிஞ்ச தொகையாக தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப குறைந்தபட்ச தொகை தான் நான் சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதும் நம்ம பண்ணுற சின்ன சின்ன சேமிப்பு தான் வந்து ஒரு காலகட்டத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய தொகையாக மாறும். ஒரு ஒரு ரூபாயாக வந்து வருஷம் முழுக்க போட்டால் வந்து நம்மளுக்கு அது ஒரு நாளைக்கு 1 ரூபான்னு தோணும். ஆனால் வருஷம் ஃபுல்லாக போடும்போது ஒரு 365 ரூபா வந்து சேர்ந்துருக்கும். அப்போ வந்து அது வந்து ஒரு நோட்டாக மாறுறது அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன சேமிப்பு வந்து பண்ண ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.